Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, சிமெண்ட் ஷீட் ஒர்க் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி கட்டடம் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா பில்லர் வார்த்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு மேலே தான் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு போட போகிறோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3 கோன் பைப் தான் டோட்டலாகவே இல்லாமல் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது can liver, பர்லிங் எல்லாத்துக்குமே 3 கோன் பைப் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எதுக்காகனா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் வெயிட் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கீழே ஹெவி பைப் போட்டோன்னா நிறைய பைப்பு குறுக்கெல்லாம் ஓட்ட தேவையில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஞ்ச காலம் வரைக்கும் தான் இந்த ஷீட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வார்க்க போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் சைட்லலாம் பீம் கம்பி விட்ருக்காங்க, காலம் கம்பி. ஸோ நம்ம அது கட் பண்ணாமல் ஹீட் பண்ணி மடக்கி சைடில் வச்சுட்டு ஸோ அதுக்கு மேலே நம்ம ஷீட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா டோட்டலாக 10 அடி ஷீட் தான் போட்டிருக்கோம். 33 அடி டோட்டலாக இருக்குது. ஸோ 10 ஷீட் போட்டிருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா பாத்திக்கலாம் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஷீட் பார்த்தோன்னா 2 மீட்ரு எவரெஸ்ட் கம்பெனி ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மீடியம் பட்ஜெட்டில் நீட்டான ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.